பயப்படாதீங்க. சங்கீதம் 112:7 ஒரு நல்ல வசனம். நீதிமான் துர்ச்செய்தியை கேட்கிறதுனால் பயப்படான், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். தேவனுக்கு தெரியாம ஒரு காரியமும் நம்மிடத்துல நடக்காது. லூக்கா புஸ்தகம் 12:7 உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது, ஆகையால் பயப்படாதிருங்கள், அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள். நாம் விசேஷித்த படைப்பாக இருக்கிறோம். குறிப்பா நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். நாம பயப்படக்கூடாது. நாம எங்கு சென்றாலும் அவருடைய சமூகம் நமக்கு முன்பாக செல்கிறது. அது எப்படி செல்கிறது? எல்லா தடைகளையும் உடைத்து செல்லும், எல்லா கோணலானவைகளையும் சரியாக்கி செல்லும். சரியா? அப்ப நம்ம முன்னாடி கர்த்தருடைய சமூகம் முன்பாக செல்கிறது, பின்பாக அவருடைய மகிமை, அவருடைய பாதுகாப்பு நம்மளை பாதுகாத்து கொண்டிருக்கிறது. இஸ்ரவேலை பறந்து காக்கிற பட்சியை போல நம்மை மேலிருந்து அவர் பாதுகாத்து கொண்டிருக்கிறார். அதனால வடக்கிலிருந்து, தெற்கிலிருந்து, மேற்கிலிருந்து, கிழக்கிலிருந்து, எந்த விதத்திலிருந்தும் ஆபத்து வந்துருமோ பயப்படாதீங்க. சுற்றிலும் அரணான கோட்டையாக தேவன் இருக்கிறார். தன் செட்டையின் நிழலிலே கீழே உங்களை வைத்து பாதுகாக்கிற தெய்வமாக நம்மளுடைய தெய்வம் இருக்கிறார். உன்மேல் நான் அன்பு கூர்ந்திருக்கிறேன், அதனால உனக்கு வர வேண்டிய பொல்லாப்ப, சாபத்தை, ஆபத்தை எல்லாத்தையும் நான் உனக்கு ஆசீர்வாதமாக மாற்றி போட்டேன். நீ என்னென்ன இழந்தையோ, என்னென்ன நஷ்டப்பட்டியோ, எந்தெந்த குழிக்குள்ள விழுந்தியோ, எந்தெந்த இருளுக்குள்ள இருக்கிறியோ, எல்லாத்துலேருந்து நான் உன்னை கை தூக்கி விட உண்மை உள்ளவனாக இருக்கிறேன்.